திருச்சிற்றம்பலம். தன்னடைந்தார்க் கின்பங்கள் தருவானைத் தத்துவனை கண்ணடைந்த மதிள்பிரம புரத்துறையும் காவலனை முன்னடைந்தான் சம்பந்தன் மொழிபத்தும் இவைவல்லார் பொன்னடைந்தார் போகங்கள் பலஅடைந்தார் புண்ணியரே. அன்றே எந்தன் ஆவியும் உடலும் உடைமை எல்லாமும் குன்றே அணையா என்னை ஆட்கொண்ட போதே கொண்டிலையோ இன்றோர் இடையூர் எனக்குண்டோ என்தோள் முக்கண் எம்மானே நன்றே செய்வாய் பிழை செய்வாய் நானோ இதற்கு நாயகமே. வாரணி நறுமலர் வண்டு கெண்டு பஞ்சமும் செண்பக மாலை மாலை வாரணி வனமுலை மெலியும் வண்ணம் வந்து வந்திவை நம்மை மயக்குமாலோ. சீரணி மணிதிகழ் மாடம் ஓங்கு தில்லை யம்பலத் திங்கள் செல்வன் வாரான் ஆரெனை அருள்புரிந் தஞ்சல் என்பார் ஆவியின் பரம் என்றன் ஆதரவே. மிண்டு மனத்தவர் போமின்கள் மெய்யடி யார்கள் விரைந்து வம்மின் கொண்டும் கொடுத்தும் கூடிக் கூடி ஈசற்கு ஆட்செய்மின் குழாம் புகுந்து. அண்டங் கடந்த பொருள் அளவில்லதோர் ஆனந்த வெள்ளப் பொருள் பண்டும் இன்றும் என்றும் உள்ள பொருள் என்றே பல்லாண்டு கூறுதுமே. மங்கையர்க்கு தனியரசி எங்கள் தெய்வம் வலவர் திருக்குலக் கொழுந்து வளர்க்கை மாணி செங்கமலத் திருமடந்தை கன்னி நாடாள் தென்னர் குலப்பழி தீர்த்த தெய்வப் பாவை எங்கள் பிரான் சண்பையர் கோனருளினாலே இருந்தமிழ் நாடு உற்ற இடர் நீக்கித் தங்கள் பொங்கு ஒளிவெண் திருநீறு பரப்பினாரைப் போற்றுவார் கழலெம்மார் போற்றலாமே. திருச்சிற்றம்பலம்.